என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மாநிலங்களுக்கான வருவாய் வரி நிதி பகிர்வை குறைக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan மனு அளித்துள்ளார். டெல்லியில் ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan, கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் ஆகியோர் சந்தித்து பேசினர். அப்போது மாநிலங்களுக்கான வரி வருவாய் பகிர்வை நாற்பது சதவிகிதமாக குறைக்கக்கூடாது, வரி பகிர்வை ஐம்பது சதவிகிதமாக உயர்த்த வேண்டும், மேல்நிலை மற்றும் உயர்கல்வி மாணவர்களுக்கான உதவித்தொகை வழங்கும் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் முடிவடைய உள்ளதால் அதனை நீட்டிக்க வேண்டும், கல்வி உதவித்தொகை பெறுவதற்கான வருமான உச்சவரம்பை எட்டு லட்சமாக உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வழங்கினார். கரூர் கிழக்கு மாவட்டம் தோகைமலை மேற்கு ஒன்றியம் நாகனூர் கழுகூர் ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் பொறுப்பாளர் குமரேஸ்வரன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆற்றலரசு மற்றும் மாவட்ட பொருளாளர் அவினாசி ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியை வலுப்படுத்த கருத்துரை வழங்கினர். மேலும் இக்கூட்டத்தில் ராஜலிங்கம், தோகைமலை ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், கிருஷ்ணராயபுரம் தொகுதி துணை செயலாளர் சரவணன் மற்றும் குளித்தலை ஒன்றிய தொகுதி செயலாளர் லட்சுமணன், மாவட்ட அமைப்பாளர்கள் பாலகுமார், இளங்கோவன், தோகைமலை மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் பிரபு, மலைவேல், இளஞ்சிறுத்தைகள் ஒன்றிய செயலாளர் சரத்குமார் மற்றும் முகாம் பொறுப்பாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மைய ஒன்றிய செயற்குழு கூட்டம் கோண்டூர் சமுதாய நலக்கூடத்தில் கடலூர் மைய ஒன்றிய செயலாளர் கலைஞர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார். இக்கூட்டத்தில் ஒன்றிய துணை செயலாளர் வழக்கறிஞர் கமல், கட்சியின் மாநில நிர்வாகிகள் புரட்சி வேந்தன், சக்திவேல், ஆதவன், சுந்தர், மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் சரண்யா, மாவட்ட பொருளாளர் சுசிவேல் முருகன், மாவட்ட அமைப்பாளர் பனங்காடு சவுந்தர், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் ஆறு கஜேந்திரன், சிறுத்தை சீனு, வாசுதேவன், வேல்முருகன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கோவிந்தன், மோகன், ராஜசேகர், தலித் ராமநாதன், கார்த்திக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஆதி திராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட மகளிரணி மாவட்ட பொறுப்பாளர் கஸ்தூரி தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. அப்போது கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார், தெற்கு மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட அமைப்பாளர் தமிழ்செல்வன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் பூர்வீக பெண்களின் வாரிசுகளுக்கு சாதி சான்றிதழ் வழங்கிட உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மகளிர் அணியினர் நேரு வீதி, மினிஷ் வீதி சந்திப்பிலிருந்து சட்டசபை நோக்கி ஊர்வலமாக சென்றனர். அப்போது காவல்துறையினர் சம்பா கோவில் அருகே அவர்களை தடுத்து நிறுத்தியதால் காவல்துறையினருக்கும் போராட்டர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் காவல்துறையினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை கைது செய்தனர். இந்த போராட்டத்தில் மகளிர் விடுதலை இயக்க மாநில செயலாளர் லட்சுமி, மகளிர் விடுதலை இயக்க நிதி செயலாளர் பாக்கியலட்சுமி, மாநில துணை செயலாளர் முருகமதி, மாநில துணை செயலாளர் வீரமணி, மாலா, ஃபாத்திமா பீசா கற்பகம், கலைசெல்வி, மஞ்சுளா, போதினி வல்லவன், தமிழ்மாறன், செல்வநந்தன், அரிமா தமிழன், ஆதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கரூர் கிழக்கு மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றியம் பழைய ஜெயங்கொண்டம் பேரூராட்சி பனிரெண்டாவது வார்டை தனி வார்டாக மாற்ற வேண்டும். அம்ருத் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்டத்தில் தரமான முறையில் குடிநீர் தொட்டியை கட்ட வேண்டும். அனைத்து வீடுகளுக்கும் இலவசமாக குடிநீர் இணைப்புகள் வழங்கிட வேண்டும். பொது இடங்களில் குடிநீர் பைப் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பழைய ஜெயங்கொண்டம் பேரூர் செயலாளர் முருகேசன் தலைமையில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணராயபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாமுனி மற்றும் பிரசாந்த், மாரிமுத்து, விக்னேஷ், ராமு, சந்தானம், சட்டக்கல்லூரி மாணவர் ரஞ்சித் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஏப்ரல் பதினான்காம் தேதி புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார பெருவிழா மற்றும் தியாக தலைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு நன்றி அறிவிப்பு பெருவிழா ஆகிய நிகழ்ச்சிகள் சம்பந்தமான ஆலோசனைக் கூட்டம் தென்காசி காட்டுப்பாப்பாப்பள்ளி அருகில் உள்ள மண்டல துணை செயலாளர் சித்திக் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், அன்னதானம், கட்சி கொடி ஏற்றுதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்துவது குறித்து ஆலோசனை செய்யப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தென்காசி தூத்துக்குடி மண்டல துணை செயலாளர் சித்திக் மற்றும் மாநில வணிகரணி துணை செயலாளர் மோசஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன், அமைப்பாளர்கள் பீர் முகமது, பொதிகை வளவன், பாக்கியராஜ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சந்திரன், மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க பொறுப்பாளர் கஸ்தூரி, ஒன்றிய செயலாளர்கள் கமல்துரை அரசு, இசக்கி முத்து, ரமேஷ் குமார், இளையராஜா, துணை செயலாளர்கள் இளஞ்சேரன், பாபு வளவன், மணிகண்டன், சேதுபதி, சண்முக சுந்தரம், பாஸ்கர், விஜய், தென்காசி நகர செயலாளர் ஹகீம் நன்றி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் திருநெல்வேலி ஊராட்சி அன்னை சத்யா நகரில் வசிக்கும் தலித் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் தலைமையில் திருவள்ளூர் மைய மாவட்ட செயலாளர் மாஸ்டர் அருண் கௌதம் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் மனு அளிக்கப்பட்டது.
திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் நெய்வேலி ஊராட்சியைச் சேர்ந்த அன்னை சத்யா நகர் என்ற பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நூறு வீடுகள் கட்டி கொண்டு வசித்து வருகிறார்கள். அத்தனை மக்களும் ஆதி திராவிட இனத்தை சேர்ந்தவர்கள். மிகவும் ஏழ்மையான கூலி வேலை செய்து பிழைத்து வருகிறார்கள். இவர்களுக்கு அவர்கள் வாழ்கின்ற பகுதி வீடுகளுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் மாவட்ட ஆட்சியரிடம் நான் மனு கொடுத்தேன். அந்த மனுவின் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் ஒரு கடிதம் கொடுத்து அதை ஆய்வு செய்யுமாறு செய்தார், கடிதம் கொடுத்திருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் கடந்த மாதம் பூண்டி ஊராட்சியில் இருக்கின்ற ஒன்றியத்தில் இருக்கின்ற வருவாய் வருவாய் அலுவலர் அவர்கள் ஊருக்குள் வந்து ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த பதினாறு பேருக்கு வீட்டு மனை கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மீதம் இருக்கின்ற இருபத்தி ஏழு பேர் வீடுகளுக்கு இன்னும் ஆய்வு செய்யவில்லை. அதனால் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்து அந்த இருபத்தி ஏழு வீடுகளுக்கும் ஆய்வு செய்து அவர்களை இலவச பட்டா வழங்கும்படி கேட்டுக்கிருக்கேன். இலவச பட்டா வழங்காத காரணத்தால் அந்த மக்கள் குரூப் ஹவுஸ் அல்லது மின்சார இணைப்பு எதுவுமே பெற பெற முடியாமல் வாழ்ந்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு இலவச பட்டா வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கொடுக்கும்போது அதை வட்டாட்சியரிடம் கொடுத்து அந்த அந்த மனுவை வட்டாட்சியரிடம் கொடுத்து உடனடியாக ஆய்வு செய்யும்படி கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி ஒன்றியம் கொசவன்பாளையம் ஊராட்சி கொட்டாம்பேடு பகுதி லட்சுமிபதி லட்சுமிபதி நகர் பகுதி ஏரி திருநின்றவூர் ஏரியை ஒட்டி இரண்டு இருநூறு மீட்டருக்கு அப்பால் இருக்கின்றது. அங்கு கிட்டத்தட்ட மூன்று நான்கு தலைமுறைக்கு மேலாக அங்கு வசித்து வருகின்றார்கள். அரசுடைய அனைத்து நல உதவிகளையும் பெற்றிருக்கின்றார்கள். அங்கு தார் சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது, அங்கன்வாடி இருக்கின்றது, கூட்டுறவு கடையும் இருக்கின்றது. இது அரசுடைய தொகுப்பீடும் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. திடீரென்று அரசு பொதுப்பணித்துறையானது வீடுகளை அகற்ற வேண்டும் என்று சோகேட் நோட்டீஸ் கொடுத்திருக்குது. அரசு இது வந்து கள ஆய்வு செய்து இவர்களுக்கு இது உரிய இடம் என்பதை செய்யணும். இதே போன்று இயற்கை சீற்றங்கள் எந்த விதத்திலும் எப்பொழுதும் பாதித்ததில்லை. பெருவெள்ளமோ பெருமழையோ வந்தபோது அவர்களுக்கு அரசு எந்த நிதியும் அரசும் கொடுத்ததில்லை, பெற்றதில்லை. இருந்தாலும் அவர்களை நீர்நிலையில் இருக்கின்றது என்ற ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை எடுக்க பார்க்கின்றார்கள். இருந்தாலும் அந்த லட்சுமிபதி நகர் பக்கத்திலேயே சிஎம்டி அப்ரூவ்டு கொடுத்து நகர் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இதை மட்டும் ஏன் அகற்றுகின்றார் என்பது என்பது பொதுப்பணித்துறை கள ஆய்வு செய்து அந்த மக்கள் நிரந்தரமான குடியிருப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கான பட்டா வழங்க வேண்டும் என்பது இந்த நேரத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்து இருக்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.